அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட்ல என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ற விரிவான தகவலை பார்க்கலாம். வேகார்வா சார் இருக்காரு. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நம்ம எந்த ஸ்டாக்கையும் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்ல. செபி ரூல்ஸ் பிரகாரம் நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. ஓகே, நம்ம மார்க்கெட்ல என்னதான் நடக்குது? ஃப்ரைடே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அடின்ற மாதிரி இருநூத்தி முப்பத்தாறு பாயிண்ட் வந்து கீழே விழுந்துருச்சு. மறுபடியும் அப்படியே இந்த இருபத்தஞ்சு உடைச்சு கீழே போய்கிட்டே இருக்கு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார் என்ன சார் மார்க்கெட்ல மறுபடியும் வந்து ஒரு பெரிய அடி மாதிரி ஃப்ரைடே வந்து அப்படியே கீழே இறங்கி அப்படி முடிஞ்சிருக்கு. அன்னைக்கு என்ன நடந்தது சார்? ஏன் அந்த முடியும் பொழுது மார்க்கெட்டோட க்ளோசிங் டைம்ல ஃப்ரைடே அவ்வளோ பெரிய ஒரு அடி?
அன்னைக்குன்னு சொல்ல முடியாது, இது வந்து கண்டினியூஸா சில நாள்ல இருந்து அப்படிதான் ஆயிட்டு இருக்கு.
ம்
ஆக்சுவலா நம்ம வந்து ப்ரீவியஸ்லி நம்ம வந்து பேசும்போது எக்ஸாம்பிள் சொல்றேன், சென்செக்ஸ் வந்து ஒரு low seventy nine thousand seven hundred fifty அப்ராக்சிமேட்லா.
ம்
Okay, அங்கேருந்து வந்து eighty three thousand two hundred வரைக்கும் ஆல்மோஸ்ட் டச் ஆகிட்டு, eighty three thousand one hundred வரைக்கும் ஆல்மோஸ்ட் டச் ஆகிட்டு, திருப்பி நம்ம வந்து almost eighty thousand three hundred four hundred நடுவில் இருக்கோம். ஓகே, ஸோ இந்த ஒரு போன ஆறு நாள் நீங்கள் வந்து ட்ரேடிங் டேஸ் பார்த்தீங்கன்னா ஆறு நாளில் வந்து ஸ்லைட்டாக க்ரீன் ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட் மட்டும். நான் சென்செக்ஸ் பற்றி பேசுகிறேன், ரொம்ப ஒரே ஒரு நாள் தான் க்ளோஸ் ஆயிருக்கு, பாக்கி எல்லா நாளும் வந்து ரெட்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு.
ம்
ஓகே, ஸோ லாஸ்ட் சிக்ஸ் டேஸாக ஆல்மோஸ்ட் மார்க்கெட் வந்து நெகட்டிவ்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதே வந்து நீங்க வந்து இந்த லெவல் நிஃப்டிக்கு சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு twenty four thousand four hundred வரைக்கும் லோ டச் ஆயிட்டு நம்ம வந்து twenty four thousand four sorry twenty five thousand four fifty வரைக்கும் மேலே போயிட்டு இப்போ வந்து திருப்பி அதே twenty four thousand six hundred வரைக்கும் வந்தாச்சு.
ம்
என்னன்னா அப்ராக்சிமேட்லி நீங்க வந்து எயித் ஆகஸ்ட் பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட லோ வந்து அப்ராக்சிமேட்லி நான் சொல்றேன் ஒரு twenty four thousand three hundred fifty. Okay, அங்கேருந்து ரிகவரி ஆயிட்டு மேலே போயிட்டு திருப்பி டுவெண்ட்டி நைன்த் ஆகஸ்ட் வந்து அப்ராக்சிமேட்ல வந்து twenty four thousand four hundred, அது வந்து டபுள் பாட்டம்னு சொல்லலாம்.
okay. ம்
ஓகே, டெக்னிக்கல்ஸ்ல.
ம்
அதுக்கப்புறமா திருப்பி நான் இப்போ ரிகவரி வந்துட்டு இப்போ நம்ம வந்து twenty four thousand six fifty ஃபோர்ல இன்னைக்கு வந்து இருக்கோம்.
ம்
ரைட்டா? ஸோ இன்னும் ஒரு two hundred points three fifty points அடிச்சா இது வந்து ட்ரிபிள் பாட்டம் மாதிரி ஆயிடும்.
ம்
அதே லெவல்ல இருந்து பவுன்ஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ என்ன எதிர்பார்க்கலாம்னா மேக்ஸிமம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு twenty four thousand three hundred three fifty அந்த ரேஞ்சுக்கு வந்து வந்துட்டு மார்க்கெட் வந்து திருப்பி ரிகவரி ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு.
ம்
ஓகே, எதுக்குன்னா இதுக்கு
இப்போ வர அப்ப அடுத்த வாரத்துல வந்து இப்போ ரிகவரி ஆயிடும்ன்றீங்களா?
மேடம், மார்க்கெட்ல வந்து ரிக்கவரி ஆயிடும்னு யாராலையும் சொல்ல முடியாது.
ம் ம்
அதான் நான் சொன்னேன், ரிகவரி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. சான்ஸ் இருக்குன்னு என்ன அர்த்தம்?
ம்.
ஆமா, சான்ஸ் தான் இருக்கு. ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயிடும்னு யாரும் சொல்ல முடியாது.
ஓ.
ரைட்டா? எதுக்கு சொல்றேன்னா, ஆல்மோஸ்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த லெவல்ஸ் நான் சொன்ன மாதிரி எயித் ஆகஸ்ட் நைன்த் ஆகஸ்ட் அந்த ரேஞ்சு, அதுக்கப்புறமா வந்து approximately twenty nine August first September அந்த ரேஞ்சு, இப்போ வந்து அந்த ரேஞ்சுக்கு திருப்பி வந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ ரெண்டு வாட்டி அந்த ரேஞ்ச் போயிட்டு ஒரு twenty four thousand three hundred four hundred range போயிட்டு பவுன்ஸ் பேக் ஆயிருக்கும். ஓகே, ஸோ இந்த டைம் வந்து ஒரு அடுத்த வாரம் ஒரு two hundred two fifty points correction வந்துச்சுன்னு வைங்களேன், அதே ரேஞ்சுக்கு வந்து நம்ம வந்து திருப்பி போயிட்டு பவுன்ஸ் பேக் ஆகுமான்னு அது வந்து சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு சொன்ன மாதிரி. ஏன்னா போன ரெண்டு வாட்டி எல்லா நெகட்டிவ் நியூஸ் வச்சுட்டு நம்ம வந்து அந்த ரேஞ்ச்ல இருந்து பவுன்ஸ் பேக் ஆயிருக்கோம். ஓகே, இது ஒன்று. அப்புறம் நம்ம வந்து ஒரு மேபி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பேசும்போது இதான் பேசணும், நல்லா ரிகவரி ஆயிட்டு இருக்கு. நான் சொன்னேன் என்னன்னா ரிகவரி ஆயிட்டு இருக்கு, okay, twenty six thousand maximum upper சைடில் நான் வந்து பார்க்குறேன். அதை பிரேக் பண்ணணும்னா எல்லாமே பாசிட்டிவாக மாறணும். ஓகே, திடீர்னு வந்து யூஎஸ் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக பேச ஸ்டார்ட் பண்ணாங்க, நம்ம இந்தியாவோட வந்து பேச்சுவார்த்தை பண்ணலாம்னு சொல்லி.
ம்.
அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து ஒரு ரிகவரி பார்த்தோம். ஆனால் இதெல்லாம் வீடியோவில் ரெக்கார்டடு, நம்ம வந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா இதான் சொல்லிட்டு இருந்தோம். That is இந்த வருஷம் நான் வந்து இன்னும் எதிர்பார்க்கறது சிங்கிள் டிஜிட் ரிட்டர்ன்ஸ் தான். ஸோ அது டுவெண்ட்டி சிக்ஸ் பிரேக் பண்ணி மேலே போகுமா கேரண்டி இல்லை, ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது, ஏதாவது ஒரு மார்க்கெட்டுக்கு வந்து கீழே வரத்துக்கு வந்து வெறும் காரணம் வேணும். ஸோ யூஎஸ் வந்து இன்னைக்கு டேட்ல வந்து நம்ப முடியாது. திடீர்னு வந்து ஏதாவது வேற ஏதாவது மாதிரி பேசுனாங்கன்னா மார்க்கெட் வந்து அதை வந்து நெகட்டிவாக எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ எக்ஸாக்ட்லி அதே தான் ஆயிருக்கு. ஓகே, ஸோ கரெக்டாக எல்லாமே பாசிட்டிவ் பேசும்போது திடீர்னு ஃபார்மா மேலே டேரிஃப்னு சொன்னாங்க.
ம்.
ஓகே, இப்போ வந்து இன்னைக்கு நேற்று நேற்று நியூஸ் பார்த்தீங்கன்னா வேற வேற ஐடியில் ஃபார்மால இது என்ன சொல்லுவாங்க மாடுலர் கிச்சன்ஸு நிறைய ப்ராடக்ட்ஸ்ல வந்து திருப்பி அவர் வந்து டாரிஃப் போட்டிருக்காரு.
ம்.
ஓகே, ஸோ இது ஒரு அன்சர்டன்டின்னு சொல்லுவாங்கல்ல, மார்க்கெட்டுக்கு வந்து அன்சர்டன்டி வந்து சுத்தமாக பிடிக்காது.
ம்.
மார்க்கெட்டில் என்ன ஆக போகுதுன்னு மார்க்கெட்டுக்கு வந்து கன்ஃபியூஷன் இருந்தால் மார்க்கெட்டில் வந்து கரெக்ஷன் வந்து கண்டிப்பாக வரத்துக்கு எப்பயுமே சான்சஸ் இருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து திருப்பி அந்த கரெக்ஷன் வந்து பார்த்தாச்சு இப்போ. ஓகே, ஸோ சொன்ன மாதிரி அந்த ரெண்டு வாட்டி எல்லா நெகட்டிவ் நியூஸும் வச்சுட்டு அந்த ரெண்டு வாட்டி அந்த லெவலில் நம்ம வந்து பவுன்ஸ் பேக் பண்ணோம். ஸோ இந்த டைமும் அந்த பவுன்ஸ் பேக் பண்ணுறதுக்கு ஸோ இன்னும் ஒரு டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து நிஃப்டி டூ ஃபிஃப்டி நிஃப்டி இல்லைன்னா ஒரு eight hundred to thousand points வந்து சென்செக்ஸில் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக அது வந்து சான்சஸ் இருக்குது. ஓகே, இன்னொன்று மேபி பேக் எண்ட்ல வந்து கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ப்ரெஷர் டாக்டிக்ஸ் தான். நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டு போன ரெண்டு வாட்டி வந்து பவுன்ஸ் பேக் ஆயிருக்கும் நல்லா அந்த லெவல்ஸ்லேருந்து. ஸோ அந்த லெவல்ஸ் உங்களுக்கு வந்து கிடைச்சா திருப்பி it is going to be என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் மக்களுக்கு. ஓகே, அதுலேருந்து வந்து திருப்பி பவுன்ஸ் பேக் ஆகுமா சான்சஸ். ஸோ இன்னும் கொஞ்சம் கீழே வந்தால் மார்க்கெட் வந்து உடச்சி ரொம்ப நெகட்டிவ் போகிற மாதிரி எதுவுமே இல்லை. ஓகே, நம்ம பாக்கி எல்லாமே ஸ்டெபிலிட்டி இருக்கு. என்னன்னா இது யூஎஸ் டேரிஃப் இந்த விஷயத்தினால நம்ம வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன்ல இருக்கோம். அது வந்து இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கலாமா? கண்டிப்பா இருக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு அதெல்லாம் வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஓகே, ஸோ கொஞ்ச நாள் அப்படியே ஸ்லோ ஸ்டடியா பை பண்ணிட்டே இருக்கணும். கீழே வந்தா நான் சொன்ன மாதிரி அந்த twenty three thousand four hundred three fifty levels அந்த அங்கே வந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக பையிங் வந்து ஸ்டார்ட் பண்ணும். ஸோ இப்போ வந்து அவர் பண்ணதில் வந்து I T and pharma. So I T and pharma plus இப்போ என்னன்னா எப்பயுமே வந்து ஒரு ஒரு பிரச்சனை வந்தால் இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கூட ஓப்பன் ஆகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இப்போ வந்து கனடா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யூஎஸ்லேருந்து யூஎஸ் அந்த வீசானால இந்தியாவுக்கு வந்து எங்கெங்கே பிரச்சனைகள் இருக்கோ நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லி கனடா சொல்லிட்டு இருக்கு இப்போ. ஸோ இதெல்லாம் எங்கே போயிட்டு முடியும் யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த மாதிரி சான்சஸ் கிடைக்கும் போது நீங்கள் வந்து அக்யூமுலேஷன் ஃபேஸ் தான் இது எல்லாமே.
ஓகே.
ஓகே, ஸோ
அப்புறம் இப்போ ஃபார்மாக்கு வந்து ஒரு அதிகமா அந்த மெடிசன்ஸுக்கெல்லாம் இது பண்ணதுனால அதோட இது ரொம்ப பாதிக்கும் அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் இருக்கு சார். அது எந்த அளவுக்கு இப்போ அஃபெக்ட் ஆகும் ஃபார்மா செக்டாருக்கு?
ஃபார்மா வந்து ரொம்ப பெரிய வந்து எஃபெக்ட் ஆகிற மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
Okay, most of the companies வந்து ஜெனரிக் ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் வந்து யூஎஸ்க்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஓகே, அண்ட் சில ட்ரக்ஸ் இப்போ சில விஷயத்துல வந்து யூஎஸ் சொல்லிட்டு இருக்கு, எங்க வந்து நீங்க இங்க யூஎஸ்ல கூட மேனுஃபேக்சரிங் பண்றீங்களோ அது வந்து எனக்கு வந்து பிரச்சனை இல்லை, நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கலாம்.
ம்.
ஸோ ஒரு ரூல் கொண்டு வந்து அதுல வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடிலியா ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. ஓகே, இப்போ ஹெச் ஒன் பி விசா கூட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லாரும் மாதிரி இருந்தது, அதுக்கப்புறமா இல்லை இல்லை எக்ஸிஸ்டிங் யாருக்குமே அப்ளிகேபிள் ஆகாதுன்னு சொன்னாங்க.
ம்.
ரைட், ஸோ அது ஆகாதுன்னா இன்னைக்கு டேட்ல இருக்கிற எல்லா பிசினஸும் வந்து எஃபெக்ட் ஆகாது. ரைட், ஃப்ரெஷ்ஷாக ஆகும். ஸோ ஒன்று ஒன்றா ரிலாக்ஸேஷன் வந்து வந்துட்டு இருக்கு. ப்ளஸ் நான் சொன்ன மாதிரி இது வந்து டெஃபினெட்லி என்ன சொல்லலாம்னா ப்ரெஷர் டாக்டிக்ஸ் தான். ஓகே, ஸோ கண்டிப்பாக எஃபெக்ட் ஆகும். ஒரு வாலட்டிலிட்டி மார்க்கெட்டில் இருக்கு. I T index and pharma index ரெண்டுமே வந்து கீழே போயிருக்கு. ஆனால் அது இல்லாமல் வந்து யூஎஸ்னால சமாளிக்க முடியுமா? கண்டிப்பாக யூஎஸ்னாலையும் முடியாது. அங்கே வந்து காஸ்டிங் வந்து ஏறும்போது இவங்க வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு டீல் வந்து பேசுவாங்க திருப்பி.
ம்.
ஸோ அந்த டீல் வந்து பேசுறதுக்கு ஒரு மாதம் ஆகுமா, ரெண்டு மாதம் ஆகுமா, மூணு மாதம் ஆகுமா, அது எனக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஸோ அது ஆகும்போது ஆகும். ஆனால் அந்த நேரம் வந்து இந்த ரேஞ்சில் இருக்கலாம் இண்டெக்ஸஸ் எல்லாமே. அண்ட் நான் என்ன சொல்றேன்னா ஃபார்மா, ஐடி இந்த மாதிரி செக்டர்ஸில் வந்து இன்னைக்கு டேட்டில் வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஆஸ் எ கான்ட்ரேரியன் வந்து நீங்கள் பார்க்கலாம். எதுக்குன்னா ஜென்ரலாக இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா எந்த செக்டர் வந்து நல்லா போயிட்டு இருக்கோ, மேலே உச்சத்தில் இருக்கோ அங்கே தான் போயிட்டு பணத்தை வந்து போடுவாங்க. ஓகே, எந்த செக்டர் வந்து கீழே இருக்கோ அதில் வந்து ஜென்ரலாக பணத்தை போட மாட்டாங்க. அதுதான் ஒரு ஹியூமன் பிஹேவியர். ஆனால் எல்லா செக்டர்ஸ்க்கும் வந்து ஒரு சைக்கிள் இருக்குது, ரைட்? ஸோ இந்த சைக்கிள் வந்து இப்போ டவுன் சைடில் இருக்குது. இன்றைக்கி வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஆஸ் ஏ கான்ட்ரேரியன் எப்போ வந்து அந்த சைக்கிள் வந்து அப் ட்ரெண்டில் கொஞ்சம் போகுதோ அன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே சேர்த்து வச்சு ரிட்டர்ன் கொடுக்கும், ரைட்டா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து யோசிக்கணும். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் போகுமா இன்னும்? எஸ், ஓடி ஓடிட்டு தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஓடிட்டு தான் இருக்கும், உடனே எல்லாம் முடியாது. ஓகே, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து போன ஆறு மாதமும் பார்த்துட்டு இருக்கோம் இந்த டேரிஃப் அந்த டேரிஃப்னு சொல்லி. ப்ளஸ் ஹெச் ஒன் பி விசாக்கு முதல்ல அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் சொன்னாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் சொன்னாங்க. ஆனால் அதோட பெரிய எஃபெக்ட் வந்து யூஎஸ்க்கு தெரிஞ்சது எதுவுமே பாதிக்கல. நம்ம இங்கே வந்து யாரும் பேனிக் ஆகலை. ஸோ அதனால யூஎஸ் வந்து இப்போ புதுசு புதுசாக ஏதாவது ஒரு ப்ரெஷர் வந்து போடணும்னு சொல்லி அவங்க வந்து டெக்னிக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸாக எடுக்காம, ஓகே, ரொம்ப சீரியஸாக எடுக்காம நீங்கள் வந்து ஹெல்த் கேர் அண்ட் ஃபார்மா ஃபண்டில் வந்து கண்டிப்பாக முதலீடு செய்யணும்னு சொல்லுவேன் நான்.
Okay sir. So இப்போ இப்போ நீங்கள் வந்து இதுலேயே செக்டார் சொல்லிட்டீங்க, ஃபார்மால வந்து முதலீடு பண்ணலான்ட்டு.
ம்
சரி, இப்போ இந்த இப்போ எல்லாமே ஃபங்க்ஷன் டைமாக இருக்கு இல்லையா? இப்போ விஜயதசமி, தீபாவளி எல்லாம் வருது.
ம்
ஸோ இப்போ வந்து நல்லா பூம் ஆகக்கூடிய செக்டார்ஸ் இப்போ நம்ம வந்து பார்க்கலாமா? இல்லை வந்து ஆல்ரெடி முதலீடு பண்ணவங்கெல்லாம் வந்து எல்லாம் லாபத்தை எடுக்கிறதுக்கான
மேடம், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஆட்டோமொபைல் செக்டர் பாருங்க.
ம்
ஓகே, ஆட்டோமொபைலில் மாருதி எத்தனை சேல் ஜிஎஸ்டி கட் பண்ண அப்புறம், ஓகே, இப்போ நிறைய பேர் வந்து டெட் எக்கானமின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, எதுவுமே யோசிக்காம.
ம்
ஓகே, இன்னைக்கு வந்து மாருதியோட சேல்ஸ் வந்து அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்காங்க பாருங்க. நிசான் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க அதை பாருங்க. என்னன்னா ஒரு ஒரு சூப்பர் சேல்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்கு.
ம்
ஓகே, ஸோ கம்பெனிஸோட ஸ்டாக் என்னென்ன இருந்ததோ அதெல்லாம் வந்து ஆல்ரெடி சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு. கார்லேயே வந்து அவங்க சொல்றாங்க ஒன் டே சேல்ஸ் நாங்கள் வந்து ரெக்கார்ட் சேல்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். அந்த நம்பர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து போய் கூகுள் பண்ணால் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் எக்ஸாக்ட் நம்பர்ஸ். ஓகே, ஸோ அது வந்து மாருதியா இருக்கட்டும், நிசானா இருக்கட்டும், டாடா மோட்டார்ஸா இருக்கட்டும், எல்லா கம்பெனிஸும் வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஓகே, அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இப்போ அமேசானோ ஃப்ளிப்கார்ட்டோ இதெல்லாம் வந்து சேல்ஸ் இப்போ அந்த சேல் வந்து போயிட்டு இருக்கு. ஓகே, போயிட்டு பாருங்க, ஏதாவது ஒரு மாடல் ஃபோன், ஏதாவது ஒரு மாடல் ஐட்டம் எடுத்துட்டு போயிட்டு பாருங்க. அதில் வந்து ஜெனரலாக காமிப்பாங்க how many orders place.
ஓகே, அதுல லட்ச கணக்கில் வந்து ஒரு ஒரு ஆர்டர் இருக்கு. ஏன் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம வந்து மக்களை வந்து சண்டை போடுறதே பார்த்தோம், ஐபோன் செவன்டீன் வாங்குறதுக்கு, ரைட்?
ம்.
இதெல்லாம் என்ன சொல்லுது? பக்க மக்கள் கையில வந்து பணம் இருக்கு. ஓகே, நீங்க என்ன வேணா சொல்லிக்கலாம், ஆனா மக்கள் கையில வந்து பணம் இருக்கு, மக்கள் செலவு பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ கரெக்டான ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸ் இருந்தா அதனால தான் யூஎஸ்க்கு வந்து யூஎஸ் யூஎஸ் வந்து இந்தியா வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ண முடியல. எதுக்குன்னா நம்மளோட டெமோகிராபிக்ஸு பாப்புலேஷன் அப்படி இருக்கு. ஓகே, இங்க வந்து நீங்க வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னா நீங்க வந்து எல்லாமே நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்லவே முடியாது. கண்டிப்பா நீங்க வந்து பிஸ்னஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ மற்ற நாடோட நீங்க வந்து டீல் போடுறீங்களோ இல்லையோ எவனும் கண்டுக்க மாட்டான். ஆனா இந்தியாவோட நீங்க வந்து டீல் கண்டிப்பா போட்டு போட்டு தான் ஆகணும், வேற வழியே இல்லை, ரைட்? ஸோ நிறைய செக்டர்ஸ் இருக்கு இந்த மாதிரி. ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா கன்சம்ஷன் செக்டரை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஐடி அண்ட் ஃபார்மா வந்து நான் ஆஸ் ஏ கான்ட்ரரின்னு சொல்றேன். ஓகே, எதுக்குன்னா ஐடி அண்ட் ஃபார்மா வந்து டெஃபினெட்லி நம்ம வந்து கான்ட்ரேரியன் because of இந்த டெம்பரரி இஷ்யூஸ். ஆனால் ஓவரால் ஸ்ட்ரக்சரல் இப்போ கன்சம்ஷன் செக்டர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் எந்த லிங்க்கும் இல்லை. ஓகே, ஒரு நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஷாம்பு பேக்கெட் வாங்குறீங்கன்னு வைங்களேன், ரைட்? அது இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் என்ன என்ன லிங்க் இருக்குது? எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஷாம்பு வாங்கணும்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்குவீங்க. ஸோ ஓவரால் கன்சம்ஷன் பாருங்க. நீங்கள் வந்து இப்போ இத்தனை படம்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு, போய் பிவிஆர்ல பாருங்க எப்படி கூட்டம் இருக்கு.
ம்.
யார் வந்து அந்த அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் கொடுத்து பாப்கார்ன் வாங்கல? எல்லாரும் வாங்குறாங்க, ரைட்டா? ஸோ ஓவரால் கன்சம்ஷன் செக்டர் தான் நான் வந்து சொல்றேன். இப்போ கன்சம்ஷன்ல வந்து நான் டிஸ்கிரிஷனரி டிஸ்கிரிஷனரி ரெண்டும் வரும். நீங்க வந்து அது உங்க அட்வைசர் கிட்ட கேட்டு கண்டிப்பா சில பிக்ஸ் வந்து அதில் வந்து அந்த செக்மெண்ட்ல வந்து கண்டிப்பா எடுக்கலாம்.
Okay sir. So ஓவராலாக மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க. பார்ப்போம் சார், இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு இன்னும் எப்படி ஏறுது என்னன்றதை. இந்த யூஎஸோட இது வேற அப்பப்போ.
அதான் இந்த ஃபெஸ்டிவல் சீசன் இப்போ பாருங்களேன், இந்த குவார்டர் இந்த குவார்டர் முடியுது இப்போ ஜூன் ஜூலை சாரி இந்த செப்டம்பர் குவார்டர், ரைட்டா?
ஆ ம் ம்.
ஸோ செப்டம்பர் குவார்டர் முடியுது, அதோட ஒரு அளவுக்கு ரிசல்ட்ஸ் வந்து தெரியும். ஸோ இந்த டைம் வந்து ஃபெஸ்டிவல் சீசன் வந்து ரெண்டா ஸ்பிளிட் ஆகுது, ரெண்டு குவார்டர்ல ஸ்பிளிட் ஆகுது. ஸோ செப்டம்பர் வரைக்கும் ஒன்று, அப்புறம் October November December, right? So அக்டோபர்ல தீபாவளி வரும். So October November and December இந்த மூணு. ஸோ ஃபெஸ்டிவல் சீசன் இந்த டைம் வந்து ரெண்டு குவார்டர்ல வந்து பிரிக்க போகுது. ஸோ மேபி ஓரளவுக்கு ரெண்டு குவார்டர் வந்து டீசெண்டாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
Okay sir, okay sir, பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you sir.
Fine madam, okay, thanks.
Okay friends, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.